ஓராம் நூற்றாண்டின் வரவிருக்கும் சகாப்தம் மிகவும் முக்கியமானது. சுதந்திரத்திற்கு பிறகு எழுபது ஆண்டுகளில் சுதந்திரத்திற்கு பிறகு எழுபது ஆண்டுகளில் இந்தியா உலகின் பதினோராவது பெரிய பொருளாதாரமாக மாறியது. ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் இந்தியா ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்துள்ளது. இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகவும் மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வரவிருக்கும் வாய்ப்புகள், வரவிருக்கும் காலம், புதிய வாய்ப்புகள், புதிய சாத்தியக்கூறுகள் நிறைந்தது. இந்த முக்கியமான காலகட்டத்தில் ராமரின் எண்ணங்கள் தேசத்தை தொடர்ந்து ஊக்குவிக்கும். ராவணனை வெல்லும் பெரிய லட்சியம் என்ற சவாலை ஸ்ரீராமர் எதிர்கொண்ட போது அவருக்கு ஒரு தேர் தேவைப்பட்டது. அந்த தேர் வீரம் மற்றும் பொறுமை கொண்டதாக இருக்க வேண்டும். அந்த தேரின் சக்கரங்கள் சக்கரங்கள் வீரம் மற்றும் பொறுமை உடையதாக இருக்க வேண்டும். அதன் கொடி உண்மை மற்றும் நல்ல நடத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். அதன் குதிரைகள் வலிமை, ஞானம், கட்டுப்பாடு மற்றும் கருணை கொண்டதாக இருக்க வேண்டும். அதன் கடிவாளங்கள் மன்னிப்பு, இரக்கம் மற்றும் சமத்துவம் கொண்டதாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் தேரை சரியான திசையில் நகர்த்தின. வளர்ந்த இந்தியாவின் பயணத்தை விரைவுபடுத்த வீரம் மற்றும் பொறுமை கொண்ட சக்கரங்கள் கொண்ட அதே போன்ற ஒரு தேர் நமக்கு தேவை. சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் மற்றும் முடிவுகளை அடையாளம் காணும் வரை உறுதியாக இருப்பதற்கான விடாமுயற்சி ஆகியவை இத இந்த சக்கரங்கள். இந்த தேரின் கொடி உண்மை, உயர்ந்த நடத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். கொள்கை, நோக்கம் மற்றும் ஒழுக்கம் ஒருபோதும் சமரசம் செய்யப்படக்கூடாது என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த தேரின் குதிரைகள் வலிமை, ஞானம், ஒழுக்கம் மற்றும் கருணை, அதாவது சக்தி, அறிவு, கட்டுப்பாடு மற்றும் பிறருக்கு சேவை செய்யும் மனப்பான்மை ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். இந்த தேரின் கடிவாளம் மன்னிப்பு, இரக்கம் மற்றும் சமத்துவம் ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். அதாவது வெற்றியில் ஆணவம் இருக்கக்கூடாது, தோல்வியிலும் கூட மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்தும் எண்ணம் இருக்க வேண்டும்.
எனவே இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நல்ல வலிமையான நாட்டை உருவாக்க வேண்டுமென்றால் நம்முடைய சுயநலத்தை காட்டிலும் தேசத்தின் நலமே முக்கியமானது, முதன்மையானது என்று அனைவரும் கருத வேண்டும்.